அத்தியாயம் முன்னூற்று பதினான்கு மாயத்தோட்டம் பாகம் ஒன்று. இருபது ஒளிக்கதிர்கள் உடனடியாக எல்லா திசைகளிலும் பரவாமல் இருந்திருந்தால் லாங் ஹாப்சென் இன்னும் மாயக்காட்டில் இருப்பதாகவே நம்பியிருப்பான். சுற்றிலும் இருந்த பச்சை ஒளி மெதுவாக மறைந்து மென்மையான பச்சை நிற ஒளிக்கோளமாக மாறி அவனது தோள்பட்டையில் மிதந்தது. லிங் சியாவோ முன்பே சொல்லியிருந்தான், மாய கோயிலில் இருந்து திரும்ப வேண்டுமெனில் இந்த ஒளிக்கோளத்தில் குறைந்தது ஐயாயிரம் ஆன்மீக ஆற்றலை செலுத்த வேண்டும். அதன்பின் மாயத்தோட்டத்தின் கடைசி சோதனையை எதிர்கொள்ள வேண்டும். அதில் வெற்றி பெற்றால் மட்டுமே சுமூகமாக திரும்ப முடியும். ஆனால் மாறாக மாயமணியை பயன்படுத்தினால் உடனே திரும்பிவிடலாம். வானத்தில் பரவிய இருபது ஒளிக்கதிர்கள் உடனடியாக லாங்ஹாப்செனின் கவனத்தை ஈர்த்தன. இவை என்னவென்று அவனுக்கு நன்றாக தெரியும். லிங் சியாவோ அவர்களை எச்சரித்திருந்தான். இந்த வண்ண ஒளிகள் மாயத்தோட்டத்தில் நுழைந்தவுடன் வானில் தோன்றி பின்னர் தோட்டம் முழுவதும் பரவிய ஆன்மீக அடுப்புகள் ஆகும். ஆனால் லாங் ஹாப்சென் உடனே செயல்படவில்லை. மாறாக கவனமாக அவற்றை பார்த்து அந்த ஒளிகளின் தோராயமான இடங்களை மனதில் பதித்தான். பின்னர் அவனது மார்பில் இருந்த உள் ஆன்மீக ஆற்றலை தூண்டினான். நேர்மையாகச் சொல்ல வேண்டுமெனில் லாங் ஹாப்சென் அப்போது மிகவும் பதற்றமாக இருந்தான். நித்திய கோபுரத்துடன் இணைக்க முடியுமா என்று அவனுக்கு உறுதியில்லை. இது இயற்கையின் தெய்வத்தால் ஆளப்படும் இடம். ஆனால் நித்திய கோபுரம் ஒரு நெக்ரோமான்சரால் உருவாக்கப்பட்டது. அவனது எதிர்பார்ப்பின்படி சென்றாலும் நித்திய கோபுரம் ஒரு ஆயுதம். இயற்கையின் தெய்வத்தின் ஆற்றலுடன் இது ஒத்துப்போக வாய்ப்பில்லை. இந்த சூழலில் நித்திய கோபுரத்துடன் இணைக்க முடியுமா என்பது கணிக்க முடியாத ஒரு விஷயம். இணைக்க முடியாவிட்டால் அவர்களின் முந்தைய திட்டங்கள் அனைத்தும் வீணாகிவிடும். இதுவே லாங்ஹாப்செனும் கையேறும் ஒன்றாக நுழைந்ததற்கு காரணம். மேலும் கையேரை இந்த போட்டியில் விட்டுக்கொடுக்கச் சொல்லாமல் இருந்ததற்கு முக்கிய காரணமும் இதுதான். கையேர் அவனுடன் மாயத்தோட்டத்திற்கு வந்திருந்தாள். எனவே நித்திய கோபுரத்துடன் இணைக்க முடியாவிட்டாலும் அவர்களின் அணியில் இருந்து இருவராவது ஆன்மீக அடுப்புகளுக்காக போராட முடியும். அவன் மட்டும் தனியாக இருந்திருந்தால் ஒரே ஒரு அடுப்பை மட்டுமே பெற முடியும். ஏனெனில் லிங் சியாவோ ஏற்கனவே கடைசி சோதனையின் கடுமையை பற்றி எச்சரித்திருந்தார். மங்கலான பிரகாசமான ஒளியுடன் லாங் ஹாப்செனின் கண்கள் குளிர்ந்த பார்வையை அணிந்தன. அவனது மார்பிலிருந்து, குறிப்பாக நித்திய இசை பெண்டன்ட்லிருந்து தங்க நிற பிரகாசம் வெளிப்பட்டது. இந்த மாயத்தோட்டம் ஒளி, நீர், மண் மற்றும் இயற்கையில் மட்டுமே காணப்படும் அரிய மர உறுப்பு ஆகிய நான்கு முக்கிய உறுப்புகளால் நிறைந்திருந்தது. இது உறுப்புகளின் அற்புதமான வகைமையை உருவாக்கியது. மர உறுப்பு குறிப்பாக பசுமையான இடங்களில் மிகவும் வலிமையாக இருந்தது. ஆனால் தாவரங்கள் இல்லாத இடங்களில் பலவீனமாக மாறிவிடும். இயற்கையுடனான நெருக்கமான தொடர்பு காரணமாக இது வாழ்க்கையின் ஆற்றல் என்றும் அழைக்கப்பட்டது. வானில் பரவிய ஆன்மீக அடுப்புகள் பெரும்பாலும் இந்த நான்கு உறுப்புகளுடன் தொடர்புடையவை. நித்திய இசை பெண்டன்ட் ஐ இணைப்பதில் மூழ்கியிருந்தபோது லாங் ஹாப்செனின் மார்பிலிருந்து அடர்ந்த ஒளி உறுப்பு வெளிப்பட்டது.
இது அவனது உள்ளத்தில் எரியும் உணர்வை மேலும் தீவிரமாக்கியது. சுற்றுப்புறங்கள் மங்கலாக தோன்றின. மாயத்தோட்டத்தில் இருந்ததால் லாங் ஹாப்சென் தனது உடலில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றத்தையும் உணர்ந்தான். இந்த முறை எதிர்பாராத விதமாக பிரபஞ்சத்தின் விண்வெளி விதிகளுக்கு எதிரான அழிவு செயல்முறையை உணர்ந்தான். நித்திய இசை பெண்டன்ட்லிருந்து அடர்ந்த ஒளி உறுப்பு வெளிப்பட்டு ஒரு வாயில் சத்தமின்றி தோன்றியது. அந்த வாயில் திறக்கப்படும் செயல்முறையில் மாயத்தோட்டத்தின் உள்ளே இருந்த ஒளி உறுப்பின் ஏற்ற இறக்கங்களால் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த வாயில் மாயத்தோட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருப்பது போல தோன்றியது. விண்வெளி வாயில் மெதுவாக திறந்தது. ஆனால் லாங் ஹாப்செனின் ஆன்மீக ஆற்றல் அசுர வேகத்தில் செலவானது. முன்பு நித்திய கோபுரத்தை திறக்க ஆன்மீக ஆற்றலை செலவிட வேண்டியதில்லை. ஆனால் இந்த முறை ஒரு கணத்தில் அவனது ஆன்மீக ஆற்றல் பாதி கரைந்துவிட்டது. செலவு இன்னும் தொடர்ந்தது. கட்டுப்பாடு இழந்த உணர்வில் லாங் ஹாப்செனின் நெற்றியில் வியர்வை ஆரம்பித்தது. அவன் மிகவும் விரும்பாத சூழ்நிலை, ஆன்மீக ஆற்றல் முழுவதும் கரைந்து நித்திய கோபுரத்துடன் இணைக்க முடியாமல் போவது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த முறை அவனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரம் ஆன்மீக ஆற்றல் மட்டுமே மீதமிருந்தபோது அவனது உருவம் திடீரென மங்கி தங்க ஒளியுடன் மறைந்தது. அடுத்து அறிமுகமான மரண ஆற்றல் காற்றில் நிரம்பி அவனது உடலைச் சூழ்ந்தது. நித்திய இசை பெண்டன்ட் நித்திய கோபுரத்தின் ஒளி உறுப்பை உறிஞ்சி அவனது ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவியது. வெற்றி! மிகுந்த மகிழ்ச்சியுடன் லாங் ஹாப்சென் நித்திய கோபுரத்திற்குள் விரைந்தான். அவனது தோழர்கள் உச்ச நிலையில் கோபுரத்திற்குள் நுழைந்திருந்தனர். ஆனால் மரண ஆற்றல் நிறைந்த இந்த இடத்தில் நீண்ட நேரம் காத்திருந்ததால் ஒவ்வொருவரும் வெளியே செல்ல ஆவலாக இருந்தனர். லாங் ஹாப்சனை பார்த்தவுடன் அவர்கள் உற்சாகமடைந்தனர். தலைவா, வேலை செய்ததா? சிமா சியான் அவசரமாக கேட்டான். லாங் ஹாப்சென் தலையசைத்து, எந்த பிரச்சினையும் இருக்காது. ஆனால் இங்கு வருவதற்கு நிறைய ஆன்மீக ஆற்றல் செலவானது. உங்களை மீண்டும் அங்கு கொண்டு செல்லும்போது இன்னும் அதிக ஆற்றல் செலவாகலாம். முதலில் நான் பயிற்சி செய்து ஆற்றலை மீட்டெடுத்துவிட்டு உடனே புறப்படுவோம் என்றான். நேரம் அவர்களுக்காக காத்திருக்காது. மாய கோயிலில் உள்ளவர்கள் ஏற்கனவே நகர ஆரம்பித்திருப்பார்கள். தாமதித்தால் பயன்கள் மற்றவர்களின் கைகளுக்கு சென்றுவிடும். ஆன்மீக அடுப்புகள் எண்ணிக்கையில் குறைவு, யாரும் ஒரே ஒரு அடுப்பில் திருப்தியடைய மாட்டார்கள். குறுக்கு காலில் அமர்ந்து லாங் ஹாப்சென் தனது மன ஆற்றலை விடுவித்து விரைவாக ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்தான். ஆனால் யாட்டிங்கின் உதவி இல்லாமல் முன்பு செலவான ஆற்றலை மீட்டெடுக்க குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். லின் சின், சில மாபெரும் மீட்பு மாத்திரைகளை தா. உங்களை மீண்டும் கொண்டு செல்ல எவ்வளவு ஆன்மீக ஆற்றல் தேவைப்படும் என்று இன்னும் தெரியவில்லை. லின் சினிடமிருந்து மாபெரும் மீட்பு மாத்திரைகளை பெற்ற பிறகு லாங் ஹாப்சென் தனது தோழர்களை நித்திய கோபுரத்திற்கு வெளியே அழைத்துச் சென்று உடனடியாக இடமாற்றத்தை தொடங்கினான்.
அவன் எதிர்பார்த்தபடி மீண்டும் அவர்களை கொண்டு செல்வது மிகவும் சவாலாக இருந்தது. ஆறு மாபெரும் மீட்பு மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு உடலில் ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்த நிலையில் இறுதியாக தங்க ஒளியால் சூழப்பட்டு அவர்கள் இடமாற்றப்பட்டனர். பிரகாசமான ஒளியுடன் புத்துணர்ச்சியூட்டும் காற்று அவர்களின் முகங்களை தாக்கியது. எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். இதுதான் மாயத்தோட்டமா? இது உண்மையிலேயே அழகாக இருக்கு. சென்யிங்கர் உயர்ந்த புகழ்ச்சியுடன் கூறினாள். லாங் ஹாப்சன் பதிலளித்தான், என்னை நெருக்கமாக பின்தொடருங்கள். உடனே ஆன்மீக அடுப்புகளை தேட வேண்டும். நாம் ஏற்கனவே தாமதமாகிவிட்டோம். அதிர்ஷ்டம் நம்முடன் இருக்கும் என்று நம்புவோம். வாங்க, போகலாம். இதைச் சொல்லிவிட்டு அவன் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க நேரம் எடுக்காமல் தோழர்களுக்கு திசைகளை காட்டி அழைத்துச் சென்றான். அதே நேரத்தில் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கை அழைத்து ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவ சொன்னான். மாயத்தோட்டம் போன்ற சூழலில் அவனது ஆன்மீக ஆற்றல் மீட்பு நித்திய கோபுரத்தை விட வேகமாக இருந்தது. நித்திய இசை பெண்டன்ட் மற்றும் யாட்டிங்கின் அதீத செயல்பாடு, மேலும் அவனது ஆன்மீக குழிவுகளின் உதவியால் ஓய்வு எடுக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் செலவழித்தது ஆன்மீக ஆற்றல் மட்டுமே. மனரீதியாக அவன் முழுமையாக பாதிக்கப்படவில்லை. லாங் ஹாப்சன் தேர்ந்தெடுத்த திசை கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏனெனில் பல ஆன்மீக அடுப்புகளின் பண்புகளை ஒரே நேரத்தில் மனப்பாடம் செய்ய முடியவில்லை. ஆனால் அவை பரந்த திசைகளை பொதுவாக நினைவில் வைத்திருந்தான். எனவே ஆன்மீக அடுப்புகள் அதிக அடர்த்தியாக இருந்த திசையை தேர்ந்தெடுத்தான். மேலும் அது அவர்களின் இடத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இது அதிகபட்ச ஆன்மீக அடுப்புகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த அமைப்பை அளித்தது. லாங் ஹாப்சன் கண்டறிந்தது, அவனது தோழர்கள் அவனை பின்தொடர்ந்தபோது ஒவ்வொருவருக்கும் பச்சை ஒளிக்கோளம் தோள்பட்டையில் மிதந்தது. ஆன்மீக அடுப்புகளை பெற்ற பிறகு நித்திய கோபுரத்தை பயன்படுத்தி வெளியேற முடியாது என்பது தெளிவாக தெரிந்தது. லிங் சியாவோ அவனிடம் சொல்லியிருந்தான், ஆபத்தில் மாயமணியை பயன்படுத்தலாம். ஆனால் ஆன்மீக அடுப்புகளை பெற்ற பிறகு அந்த மணி செயலற்று போய்விடும். ஏனெனில் ஆன்மீக அடுப்பை பெறுவது மாய கோயிலுடன் இணைப்பை ஏற்படுத்துவதற்கு ஒப்பாகும். இந்த இடத்தை விட்டு வெளியேற மாய கோயிலின் சோதனை அவசியம். இது லாங் ஹாப்சன் ஆழமாக சிந்தித்த விஷயம். இறுதியில் எல்லோரும் ஆன்மீக அடுப்பை பெற்று சோதனையில் வெற்றி பெற்றால் மாய கோயிலை விட்டு வெளியேறுவதற்கு முன் அவர்களை நித்திய கோபுரத்திற்கு மாற்றுவான். கூட்டணியின் வலிமையானவர்களின் கண்காணிப்பில் பேய்கள் மாய கோயிலை அணுகத் துணிய மாட்டார்கள். லிங் சியாவோ சொன்னவற்றின்படி மாய கோயில் ஆன்மீக ஆற்றலை பத்து ஆயிரம் அலகுகளுக்கு மட்டுப்படுத்துவதில் மிகவும் கண்டிப்பானது. முன்பு ஒரு ஒன்பதாம் நிலை வலிமையாளர் இங்கு கிட்டத்தட்ட இறந்துவிட்டார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சரியான நேரத்தில் பின்வாங்கினார்.
கையேர் இல்லாதிருந்தாலும் அவர்கள் ஆறு பேர் வழக்கமான போர் அமைப்பை பராமரித்தனர். முன்னால் லாங் ஹாவ்சென், சிமா சியானும் வாங் யுவான்யுவும் பக்கவாட்டுகளை பாதுகாத்தனர். லின் சினும் சென் யிங்கரும் நடுவில் இருந்தனர். ஹான் யு பின்புறத்தை பாதுகாத்தான். மாயத்தோட்டத்தை உண்மையில் ஒரு சொர்க்க பூமி என்று அழைக்கலாம். அவர்கள் சென்ற இடங்களில் எல்லாம் அரிய மற்றும் விலைமதிப்பற்ற தாவரங்கள் தென்பட்டன. லின்சின் அடிக்கடி அனைவரையும் நிறுத்தி தான் அடையாளம் கண்ட விலைமதிப்பற்ற தாவரங்களை பறித்தான். அவனது கண்கள் மகிழ்ச்சியுடன் பிரகாசித்தன. அவை கணிசமான மதிப்புடையவை என்பது எல்லோருக்கும் புரிந்தது. லாங் ஹாவ்சென் அவனை துரிதப்படுத்தவில்லை. தோழர்களை பொறுத்தவரை இந்த பயணத்தில் மிக முக்கியமானது அவர்களின் பாதுகாப்பான திரும்புதல். இந்தச் சூழலில் பயன்களை பெறுவதற்கு முக்கிய முன்னிபந்தனை பாதுகாப்பு. இந்த மூலிகை பொக்கிஷங்களை நேரடியாக அறுவடை செய்ய முடியும். எனவே அவை முன்னுரிமை பெற்றன. ஆன்மீக அடுப்புகளை பொறுத்தவரை அது அவர்களின் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. எல்லோரும் இப்படி நடந்து, நின்று, முன்னேறினர். எப்படியும் ஒரு திசையை பின்பற்றுவதால் தொடர்ந்து முன்னேறினர். மாயத்தோட்டத்தில் பறப்பது உண்மையில் சாத்தியமில்லை. யாட்டிங் கூட இந்தச் சூழலுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தாலும் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு மேல் பறக்க முடியாமல் தரைக்கு இழுக்கப்பட்டாள். ஆனால் அவள் இருப்பது லாங் ஹாவ்செனுக்கு பெரும் உதவியாக இருந்தது. இங்கு வந்த பிறகு யாட்டிங்கின் திறன் பெருமளவு வலுப்பெற்றது. அவளது ஆன்மீக ஒளிவட்டம் கிட்டத்தட்ட இரு மடங்கு திறம்பட செயல்பட்டது. ஒரு கால் மணி நேரத்தில் லாங் ஹாவ்செனின் ஆன்மீக ஆற்றல் செலவு முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டது. யாட்டிங் மூலம் லாங் ஹாவ்செனின் உணர்வுகள் கூர்மையாகின. ஆயிரம் மீட்டர் வரம்பிற்குள் ஆன்மீக ஆற்றலின் ஏற்ற இறக்கங்களை உணர முடிந்தது. சுற்றிலும் பல அற்புதமான விலைமதிப்பற்ற தாவரங்கள் இருந்தன. காட்டில் ஒரு தெளிவான நீரோடை பாய்ந்தது. அதிலிருந்து எப்போதாவது மெல்லிய பனி எழுந்து எல்லோருக்கும் மங்கலான அழகின் உணர்வை அளித்தது. ஆனால் அந்த பனி அழுக்கு மற்றும் நீராவியின் கலவையல்ல. மாறாக தூய திரவ உறுப்புகளால் உருவானது. மங்கலான தங்க நிற ஒளி உறுப்பு, மங்கலான பச்சை நிற மர உறுப்பு, மங்கலான நீல நிற நீர் உறுப்பு, மங்கலான மஞ்சள் நிற மண் உறுப்பு. எப்போதாவது மற்ற உறுப்புகளின் வண்ணங்களும் தென்பட்டன. இந்த காட்சி கனவு போல அற்புதமாக இருந்தது.